தை அமாவாசையில் கோடீஸ்வர யோகம் தரும் விளக்கு ஏற்றும் முறை. அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் பொதுவாக பிரபஞ்சத்தின் சக்தி அதிகரித்து காணப்படும். இந்த பிரபஞ்சத்தில் நடக்கும் மாற்றம் பல்வேறு பலன்களையும் கொடுக்கிறது. அமாவாசை பித்ருக்களுக்கு உகந்த திதியாக கொண்டாடப்படுகிறது. அதிலும் தை அமாவாசை மிகவும் மகத்துவமானதாக போற்றப்படுகிறது. இந்த தை அமாவாசை என்று ஒரு முக்கியமான தீபம் வீட்டில் ஏற்றுவதின் மூலம் பல நன்மைகள் உண்டாகும். சந்தோஷம் வீட்டில் அதிகரிக்கும். தேவையற்ற கடன் தொல்லை, ஆரோக்கிய குறைவு போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எப்போது எப்படி ஏற்றுவது என்று விரிவாக காண்போம். ஓம் நம சிவாய வாழ்க. ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இந்த தை அமாவாசை வரும் பிப்ரவரி 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று காலை 7:53 மணி முதல் மறுநாள் சனிக்கிழமை அன்று காலை 4:34 வரை இருக்கிறது. தை அமாவாசையில் பித்ருக்கள் பூமிக்கு வந்து நம்மை ஆசிர்வதிக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. இந்த நாளில் இறந்து போன நம் முன்னோர்களுக்கு நாம் செய்யும் கடமைகள் ஒவ்வொன்றும் நமக்கான நற்பலன்களை அள்ளித்தரும். அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்து பல புண்ணிய ஸ்தலங்களில் நீராடி வழிபடுபவர்களும் உண்டு. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதும் எளியவர்களுக்கு தான தர்மங்கள் செய்வதும் இந்நாளில் ரொம்பவே விசேஷமாக விஷயமாக இருக்கிறது. அடுத்ததாக முக்கியமான தீப வழிபாடு. கோடீஸ்வர வாழ்க்கை வாழ்வதற்கு சமமான ஒரு வாழ்க்கையை இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலம் பெறலாம். நிறைந்த அமாவாசை மற்றும் வெள்ளிக்கிழமை இணைந்து வரும் சிறப்பான நாள் இது. இந்த தை அமாவாசை வெள்ளிக்கிழமை அன்று மாலை 6:30 மணிக்கு உங்கள் வீட்டு மொட்டை மாடி அல்லது பால்கனியில் இந்த தீபத்தை ஏற்றலாம்.
வீட்டுக்கு வெளியிலும் தரையிலும் ஏற்றலாம். அமாவாசை இருட்டு அதன் மேல் கண்டிப்பாக பட வேண்டும். இந்த ஒளி இருட்டை நீக்கி பிரகாசிக்க வேண்டும். முதலில் தண்ணீர் தெளித்து அந்த இடத்தை சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள். மேலே உள்ள படத்தில் உள்ளபடி 4 கைப்பிடி பச்சரிசியை பரப்பி வையுங்கள். அதன் மேல் அகல் விளக்கு வைத்து இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இவ்வாறு 4 விளக்குகளும் 4 திசைக்கு ஏற்ப அகல் விளக்கு பச்சரிசியின் மேல் வைத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றுங்கள். இந்த 4 தீபங்களும் முக்கியமாக கிழக்கு பக்கமாக இருக்க வேண்டும். இப்போது ஒவ்வொரு தீபத்தின் பக்கத்தில், அதாவது அருகில் 1 ரூபாய் நாணயங்கள் வைக்க வேண்டும். குறைந்தது 1 மணி நேரமாவது இந்த தீபம் எரிய வேண்டும். அதற்கேற்ற மாதிரி இந்த தீபத்தை ஏற்றுங்கள். 4 விளக்குகளும் அணைந்ததும் அன்று இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலை எழுந்ததும் குளித்துவிட்டு உணவு எதுவும் உட்கொள்ளாமல் வெறும் வயிற்றில் விளக்கை எடுத்துவிட்டு பச்சரிசியை மட்டும் தனியாக எடுத்து காக்கை குருவிகளுக்கு உணவாக வையுங்கள். 1 ரூபாய் நாணயங்கள் 4 எடுத்து ஒரு சிகப்பு நிற பட்டு துணி அல்லது சிகப்பு நிற காட்டன் துணியில் போட்டு கட்டி முடிச்சு போட்டு வீட்டில் பணம் வைக்கும் இடங்கள் அல்லது பீரோவில் வைத்து விடுங்கள். இந்த நாணயங்களை எடுத்து சுப செலவுகளுக்கு பயன்படுத்தலாம். கோவில் உண்டியலிலோ அல்லது அன்னதானத்திற்கோ பயன்படுத்துங்கள். அல்லது குல தெய்வ வழிபாட்டின் செலவுக்கு இந்த பணத்தை கொடுக்கலாம். மற்ற நாள்களை விட நமது குல தெய்வ அருளை பெறவும், பித்ருக்களின் ஆசீர்வாதத்தை பெறவும், மகாலட்சுமியின் அருளை பெறவும் இந்த தை அமாவாசையும் வெள்ளிக்கிழமை உகந்த இந்த நாளில் இதை செய்வது மிகுந்த பயன் தரும். மேலும் இது கண் திருஷ்டியை போக்கும், அனைவருக்கும் சுபிட்சம் உண்டாக்கும். திருச்சிற்றம்பலம். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.